Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் umabathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி. வணக்கம் ஜி.
ஈரான் இஸ்ரேல் போருங்கிறது மிகப்பெரிய விவாத பொருளாக சர்ச்சையாக மாறிக்கிட்டு இருக்கு. இதில் இப்போ நீங்கள் வந்து ரெண்டு விஷயங்களை ரெண்டு தரப்பும் சொல்கிறாங்க. nethaniyahu உயிரோடு இருக்காரானே தெரியல, அவர் வீட்டையே நாங்கள் அடிச்சிட்டோம், மொசாட்டெல்லாம் அடித்து காலி பண்ணியாச்சு, அதெல்லாம் அவங்க மேற்கத்திய ஊடகங்கள் வெளியே காமிக்காது, சும்மா எங்கே எங்கே நாங்கள் பாதிக்கப்பட்ட செய்தியை காமிக்க சொல்லுங்க பார்ப்போம்னு ஈரான் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இவங்க ஏங்க கொமேனியை நாங்கள் கொன்னுட்டோங்க, கொமேனிலாம் உயிரோட இல்லை, அப்படி இருந்தாலும் நாங்கள் முடிக்காம விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்து தரப்புல சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு தரப்பு நியூஸ்.
இது அந்த தரப்புலாம் கிடையாது. இது பூரா கோடி மீடியாவும் இங்கே லோக்கலில் உள்ள மீடியாக்காரனும் கிளப்பி விடுறதான். nethaniyahu இன்னைக்கு காலையில் தான் பேட்டி கொடுத்துருக்காரு. வார் ஃபீல்டுக்கு அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது ஈரான் அடித்த ராக்கெட்டு பின்னாடி வந்து விழுந்திருக்கு. 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி விழுந்து தெரிச்சு ஓடி இருக்கு. அதுதான் இன்னைக்கு இந்த அப்டேட். இப்போ கெமேனியை வந்து தொடவே முடியாத ஒரு இடத்துல இருக்கார். அவரும் பேசிட்டு தான் முந்தா நாள் கூட அவருடைய ஆதரவாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணால் அது வேறு விபரீதமாயிரும், அணு ஆயுதங்கள் வந்து இஸ்ரேலில் விழுந்து நாசமாயிரும், அவங்களே போனதுக்கப்புறம் வேறு என்னன்ற மாதிரி. ஆனால் கெமேனி வந்து ஒன்று சொல்லியிருக்காரு, என்னென்னா இது வெறும் உடம்பு, இந்த உடம்பை அழித்து நீ என்ன எங்கள் கொள்கை வேறு, அந்த கொள்கை எப்போவுமே நிற்கும். எத்தனை பேர் இந்த உடல்களை அழித்தாலும் வந்து நான் இறுதி வெற்றி எங்களுக்கு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அப்படிப்பட்டவரை கொண்டு என்ன பண்ணுவீங்க? அடுத்து ஒருத்தர் வருவார். இப்போ எத்தனை தளபதியை கொண்டிருக்காங்க தெரியுமா? 5 தளபதியை கொண்டிருக்காங்க. யார்?
ஆனால் அடுத்த தளபதி உடனே நியமிச்சிருவாங்க அவங்க
IRGC தளபதியை நியமித்து அவர்களை விட வீரியமாக அவர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு தளபதியிலே வந்து மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தளபதி இருந்தார். அவர் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா ராக்கெட் அடித்து காலி பண்ணாங்க. ஏர்போர்ட்லேருந்து இறங்கி காரில் ஆமாம்
ஈரானுக்குள்ளேயே. அது எப்படி இவங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுக்குள்ளேயே போய் அடிக்கிறாங்க?
போய் அடிக்கிறாங்கன்னா உளவு அந்த அளவுக்கு கூட ஆள் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இந்த வந்துட்டார், இந்த இறங்கிட்டாருன்னொடனே அங்கேருந்து ராக்கெட் ரெடியாக இருக்கும்.
துரோகம் தான் எல்லாம்.
துரோகம் தான் அது. வந்து நேராக இஸ்ரேல் தான் அடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருந்த தளபதிகள் எல்லாம் ஒளிஞ்சதுக்கு அப்புறம் அப்போ கூட போர் ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ வந்து 2-3 தளபதிகள், இப்போ கூட ஒரு தளபதியை காலி பண்ணாங்க இந்த போர் ஆரம்பிக்கிற அன்னைக்கு. அப்படி இருந்தும் இப்போ நடக்கிற தாக்குதல் வந்து இன்னும் வீரியமாக 10 மடங்கு வீரியமாக இஸ்ரேல் அட்டாக் பண்ணி 70 வருஷத்தில் 1950க்கு அப்புறம் 75 வருஷத்துக்கு அப்புறம் மரண அடி இஸ்ரேல்
இப்படி ஒரு அடி இஸ்ரேல் வாங்கினதே கிடையாது.
வாங்கினதே கிடையாது இந்த 75 வருஷத்தில். இப்போ ஹமாஸ் வந்து இயக்கம் தானுங்க.
ஹமாஸ்ட கூட இப்படி ஒரு அடி வாங்கல அவங்க.
ஹமாஸ் என்ன நாடா? அவன்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன ராக்கெட்டை தூக்கி கல்லெடுத்து தெரிகிற மாதிரி தான் அவன் சண்டை போட்டான், அவ்வளோதான்.
ஒரு குழு
பட் ஆனால் இதுக்கு பழி வாங்குறது, காசாவோட தாக்குதலுக்கு பழி வாங்கும் விதமாக இருக்கிற மாதிரி தான் இந்த தாக்குதல். பார்த்தீங்கன்னா நாசக்காடாயிடுச்சு இஸ்ரேல். இஸ்ரேலோடைய வந்து பென்குரியன் ஏர்போர்ட் பக்கத்தில் போட்டாங்க, அதே மாதிரி தலைநகரில் போட்டாங்க, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி போர்ட் சிட்டியாக இருக்கக்கூடிய ஹைஃபாவில் போட்டாங்க.
தொடர்ந்து தாக்குதலில் இப்போ மூணாவது நகரமாக இன்றைக்கி தாக்கிட்டு இருக்காங்க. மூணாவது நகரத்தில்
டெஹ்ரான் ஆல்ரெடி
டெஹ்ரான் வந்து இப்போ ஈரானோட தலைநகரம்.
இங்கே டெல்லவிவ்.
டெல் அவிவ் டெல் அவிவ் ஏற்கனவே போட்டு அங்கங்கே இராணுவ நிலைகள், மக்கள் பல இடங்களில் போட்டு நாசக்காடு ஆக்கிட்டாங்க.
டெல்லி
பீதிக்குள்ளாகி மக்கள்லாம் போய் இதில் போய் தங்கியிருக்காங்க. இதில் இந்த டனலில் போய், இதில் இந்த ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின் டனல் இருக்குல்ல, அடியில் போகுதுல்ல, அதுக்கா ஆமாம், அங்கெல்லாம் போய் அங்கே விரித்து படுத்துருக்காங்க.
யார் மக்கள்லாம்
பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் வீட்டை இழந்துட்டு பயந்துக்கிட்டு உயிருக்கு பயத்தில் அடியில் போய் சில பேர் வந்து தப்பிச்சு அதை விட இது இல்லை, அது பல பேர் வந்து அந்த அவனுக்கு தெரிஞ்ச நாட்டுக்கு.
சைப்ரீஸ் போயிட்டா சொல்கிறாங்க, ஏதோ பக்கத்தில் ஏதோ
இப்போ சென்னையில் பூகம்பம், சென்னையில் வெள்ளம் வந்தால் எல்லாம் எங்கே ஓடுறான்? ஒருத்தர் திருநெல்வேலிக்காரன் திருநெல்வேலிக்கு ஓடுவான், மதுரைக்காரன் மதுரைக்கு ஓடுவான், கோயம்புத்தூர்காரன் கோயம்புத்தூர். அந்த மாதிரி அங்கேருந்து டெல்லவிலேருந்து இருக்க பணக்காரன்லாம் சில பேர் டூயல் சிட்டிசன் வச்சுருப்பான். அமெரிக்கா போயிட்டான், லண்டன் போயிட்டான், ஃப்ரான்ஸு, ஜெர்மனு, அடி கிடைக்கிற வண்டி ஏறி முதல்ல போய் ஒரு 10-15 நாள் கழித்து வருவோம், என்ன நடக்குது, உயிரோட எவனா இருந்தான்னு நம்ம வீடு இருந்ததுன்னா வந்து இருப்போம்னு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த பணக்காரன் பெரிய அளவில் வெளியில் ஆள் செல்வாக்கு இல்லாதவன்லாம் போய் ரயில் அடியில் படுத்துருக்காங்க. அது போக அங்கே டனல்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி எவனா இஸ்ரேல் ஒரு தீய சக்தி அப்படின்றதுனால எப்போ வேணாலும் இஸ்ரேல் தாக்கப்படுன்றதுனால இஸ்ரேல் கவர்மெண்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பல இடங்களில் டனல் கட்டி வச்சுருக்காங்க. வரிசையாக கை கால் போன மாதிரி படுத்துக்கலாம் உள்ளே வந்து அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ அந்த டனலுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் போயிருக்காங்க. இவங்க கேட்டால் இந்திய தொழிலாளர்களை அங்கே அனுப்பி விட்டாங்க, அதிக சம்பளம் தரேன்னு. அதில் ஒரு பெரிய இது என்ன அப்படின்னு பார்த்தா, இஸ்ரேல் என்ன பண்ணுறான்னா, இந்த வடக்கே இல்லை சில பிச்சைக்கார பசங்களை வச்சுக்கிட்டு இங்கே அவன் வந்து நம்ம மெட்ரோவில் வேலை பார்க்குற பசங்க இருக்காங்க, நேர்மையாக உழைத்து சம்பாதிக்கக்கூடிய தம்பிகள் வராங்க, வடக்கிருந்து பீகார்லேருந்து வரான். இந்த மாதிரி வரக்கூடியவர்கள் வந்து இங்கே ஒரு 10,000 15,000 20,000 உனக்கு சம்பளம் கிடைக்கும், 25,000 வரைக்கும் கிடைக்கும் மெட்ரோ பெருசாங்க.
அது அவனுக்கு ரொம்ப பெருசு.
ஆனால் அதே ஆள் வந்து இஸ்ரேலில் வேலைக்கு போனான்னா 3 லட்சம் கிடைக்கும், 2 லட்சம் இங்கே.
அப்படியா? யார் இங்கே இருக்கக்கூடிய பீகார் தொழிலாளிக்கா?
ஆமாம், பீகார் தொழிலாளிலேருந்து எங்கே வடக்கேருந்து போயிருக்கான், பஞ்சாப் பார்டர்லேருந்து போயிருக்கான், அந்த ஏரியாவிலேருந்துலாம் போயிருக்காங்க, ஹரியானாலேருந்துலாம் நிறையா பேர் போயிருக்காங்க, பீகார்லேருந்து போயிருக்காங்க, இவன் உத்தரப்பிரதேசலேருந்து போகிறான். இவனுக்கு போகிறான் 2 லட்சம் சம்பளம். என்ன வேலை தெரியுமா? டயப்பர் மாத்திர வேலை.
வயசானவங்களுக்கு, பணக்காரங்க அவங்க டைப்பர்மா.
அவங்க எல்லாம் டயப்பர் போட்டு விடுறது, இது பண்ணி விடுறது, கழுவி விடுறது, போகிறது வர்றது. ஆனால் சம்பளம் 2லேருந்து 3 லட்சம்
ஏ அப்பா,
கொடுத்ததுனால என்ன என்னன்னா, படித்தவனும் அங்கே போகிறான். ஏன்னா அவன்கிட்ட மல்டி குரோர் இருக்குங்க, ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடிகள் இருக்குது. ஒரு வேலைக்காரனுக்கு இப்போ மாதம் வந்து 3 லட்சம் கொடுங்க, வருஷத்துக்கு 30 லட்சம் ஆச்சு. 10 வருஷத்துக்கு குடிச்சிங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 3 கோடி தான் ஆச்சு. அவன்கிட்ட இருக்கு 150 கோடி 200 கோடி.
பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்தான்னா கொடுக்க மாட்டானா? இவங்க படிச்சுட்டு 3 லட்சம் எவன் சம்பளம் தரான்? அரசு அதிகாரிகளுக்கே தரமாட்டானோன்னு அங்கே போய் கொஞ்சம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவன், டைப் பண்ண தெரிஞ்சவனை வச்சு இஸ்ரேல் வாழ்கன்னு அங்கேருந்து போடுறது. இஸ்ரேல் வெற்றி பெறும், இஸ்ரேல் தான் பெரிய நாடு அப்படின்னு இந்த இந்திய இவங்களை வச்சு இஸ்ரேல் கொடியும் இந்தியா கொடியும் சேர்த்து பிடிச்சிக்கிறது, நட்பு நாடு ரெண்டுன்ற மாதிரி.
ஓகே ஓகே.
இந்த டுபாக்கூர்கள் சம்பளம் எச்சப்பயலுக்கு காசை வாங்கிட்டு இந்த மாதிரி கண்டவனுக்கு இது பண்ணிகிட்டு இருக்க கூட்டம் ஒரு கூட்டம் இருக்குது. அது போக அந்த முட்டாள் சங்கிகள் அவங்க ஒரு பக்கம் ஏதோ இஸ்ரேலுக்கு இவனுக்கு சொந்தக்காரன் மாதிரியும் ஏதாவது ஒரு லாஜிக் வேணும்ல. அவனும் இந்து நாடு அப்படின்னா பரவாயில்ல, அவனுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, அவனை நாயாக கூட மதிக்க மாட்டான்.
மதம் எந்த அடிப்படையிலும் தொடர்பு கிடையாது.
அவனுக்கு போய் நீ எதுக்கு இது இங்கே போட்டோன்னா இவன் முட்டா பசங்க தானே, எதையா அவனை போடுறது. ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறேன் பாய்
போப்பா அவங்களுக்கு வட இந்தியர்களுக்கு முஸ்லீம்னா எதிரி.
எதிரி, அதனால இஸ்ரேல்காரன் அதை விட கொடூரமானவன்றது அவங்களுக்கு தெரியாது. அவனை ஆதரிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு இஸ்ரேல் ஜெயிக்கும், இஸ்ரேல் தாக்கியதுன்னு இதை அவனை போட்டு இந்த மாதிரி ஒரு குமுட்டை கும்பல் ஒன்று போயிட்டு
ஸோ அங்கே இருக்க இந்த வட இந்தியர்களை வச்சு தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவன் இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
பிரச்சாரம் பண்ணுறது வைக்கிறது, அவங்களுக்கு காசை கொடுத்து வைக்கிறது, இஸ்ரேல் பெரிய நாடுன்னு சொல்லுது. இவன் போகிற வேலை என்னன்றது இப்போ நான் சொல்லிட்டேன் அவங்களுக்கு, அதை நான் டீசெண்டாக சொன்னேன். ஸோ இந்த மாதிரி வேலையை பார்க்குறதுக்கு தான் நிறையா பேர் கிட்டத்தட்ட அவங்க அதே மாதிரி கூலி வேலை செய்கிறவனுக்கும் 1 லட்ச ரூபா சம்பளம். மெட்ரோ வேலை பார்க்குறாங்கல்ல, ஆமாம், அங்கே 1 லட்சம்.
அவன் 1 லட்சம்
ஆனால் போர் வந்தால் செத்துடணும், சாருக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஆனால் குண்டை போட்டான்னா உங்கள் தலையில் தான் போடுவான், உயிரோடு இருந்தால் பணக்காரனாக வரலாம் அப்படின்னு நிறையா பேர் போய் வேலை பார்க்குறான்.
அங்கே வீடெல்லாம் வாங்க முடியுமா அவங்க? அங்கே போய் வீடெல்லாம்
அங்கே ஒரு மண்ணாங்கட்டியும் இப்போ நம்ம முந்தா நாள் குண்டை போட்டதுக்கு பதுங்கு குழியில் பதுங்க போனவொன்னே துரத்தி விட்றாங்க உள்ள. அந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு.
இந்தியங்கனால
டேய் இந்தியெல்லாம் போங்கடா வெளியே, இது எங்கள் ஊர்க்காரனுக்கு, இஸ்ரேல்காரனுக்கு வச்சா நீ எதுக்குள்ளே வர நாயை வெளியே போ அப்படின்னு. அந்த வீடியோ வைரலாக போயிட்டு. ஸோ இவங்க பார்த்தா இங்கே உட்காந்து இலவும் தெரியாமல் எட்டும் தெரியாமல் இஸ்ரேல் ஆதரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் யதார்த்தம் வேறையாக இருக்குது, நடைமுறை வேறையாக இருக்குது, பேசுகிறது வேறு மாதிரி.
இல்லை. இப்போ இஸ்ரேல் தொடர்பாக மேற்கத்திய ஊடகங்கள் எல்லாம் சொல்றது வந்து கோமேனியை நாங்கள் முடிச்சிருவோம். trump இப்போ கூட சொல்லியிருக்காரு, கோமேனியை நாங்கள் விட மாட்டோம், அதெல்லாம் நாங்கள்
அவங்க trump ஐ விட மாட்டேன்னு மாறி மாறி சொல்ல வேண்டியதான். கோமினி என்ன பிடுங்க முடியும்? ஒன்றும் கோமினி தான் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றா என்னடா இருக்குது, அடுத்தடுத்து போர் நடந்துகிட்டு இருக்கு, எங்களை பற்றி உனக்கு தெரியாது, 2000 வருஷம் வரலாறு எடுத்து பாரு அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போடு பண்ணா. நான் உயிருக்கு பயந்தானா இந்த உடம்பை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? 84 வயசாச்சு, போதும், இவ்வளோ நாள் உங்களை அடித்ததே போதும், இன்னும் அடுத்தடுத்த ஆட்கள் வருவாங்க, போட்டு பாரு அப்படின்னு தானே சொல்கிறார். அவர் ஓடி ஒளியிலேயே போட்டு பாருன்னு தானே சொல்கிறார்.
இப்போ அங்கே ஒரு அதிபர் இருக்கார்ல, மசூத், அவர் பேர் என்னது, மசூத்துன்னு ஒருத்தர், அவர் கையில் அதிகாரம் கிடையாது.
அவர் வந்து பிரதமர்,
பிரதமர் அவர் கையில் எந்த அதிகாரமும் கிடையாது.
அவர் கையில் இவர் தான் எல்லாமே முடிவு பண்ணுவார்.
மதகுருமார்
கமேனி மதகுரு கம் ஜனாதிபதி மாதிரி அவர் தான் அந்த ஆட்சியை வழி நடத்துவார். ஆனால் மிச்ச எல்லா விஷயத்தையும் தலையிட மாட்டார். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இந்த போர் கீரு தான், உள்நாட்டில் நடக்கக்கூடிய விவகாரங்களை பெருசாக தலையிட.
அதுக்கு அமைச்சரவை இருக்குது, அமைச்சர்கள், பிரதமர்கள், அவர்கள் தான் இந்த ஃபினான்ஸு அது இது மித்த முடிவுகள்லாம் அவங்க எடுப்பாங்க. இந்த மாதிரி கொள்கை ரீதியான அவர்களுக்கு போர் சூழல்லே பறந்து வளர்ந்தவங்க. அதனால் அதெல்லாம் கம்பெனி பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி தான் கோமேனியோட ரோல் ஒன்று. ஆனால் கோமேனியை பற்றி இன்னொரு விஷயம் வந்து மேற்கத்திய ஊடகங்கள் தொடர்ச்சியாக பரப்புகிறாங்க. பெண்களுக்கு எதிரானவர் இவர், பெண் உரிமைக்கு எதிரானவர், பெண் கல்விக்கு இப்போ பர்தா போடி ஹிஜாப் போடலைன்னா தலையில ஒரே அடி, இது அந்த பெண்களே விரும்பலை.
அதான் அவங்க
நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, கொமேனிக்கு எதிராக உள்நாட்டு கிளர்ச்சி வெடிக்க போகுதுன்னு மேற்கத்திய ஊடகங்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்கிறாங்க.
இல்லை, அது மேற்கத்திய ஊடகங்கள் வந்து நாய் ஊடகம் தான் எல்லாமே. அவனோட வளர்க்கப்படும் வேட்டை நாய் தான், அமெரிக்கானாலும் பிரிட்டன்னாலேயும். நீங்கள் டைம் சிஎன்என்னாக இருந்தாலும் சரி, அமெரிக்கன் டைமாக இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து அவன் என்ன இது ஃபிக்ஸ் பண்ணுறானோ அதுபடி செயல்படுவாங்க. அதான் நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்கோம் அதை பற்றி. ஸோ இன்னைக்கு வந்து இப்ராஹிம் தாரூர் அதை தான் சொல்லிட்டு இருக்காப்புல. நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி பிபிசி தொடர்பாக ஒரு செய்தி போட்டிருக்கோம், ஒரு 3 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், யூரோப்பியன் ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் யார் தூண்டி விடுறாங்க, அதை எதை நோக்கி பயணிக்கும், எப்படி ஒரு நாட்டில் ஆட்சியை கலைப்பதற்கு இவர்களை அனுப்பி விடுவாங்கன்னு சொல்லிலாம் நம்ம பேசியிருக்கோம். ஸோ வந்து அதே தான் இப்ராஹிம் தாரூர் வந்து இன்றைக்கி பேசுகிறாரு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து கேள்விகள் கேட்கப்படுது. அவர் என்ன பண்ணுவோன்னா, ஊடகத்தை வச்சு ஜனநாயகத்தை கலைச்சி விடணும்னு பார்ப்பாங்க. முதல்ல ஒரு அதிபரை கவுத்தி விடணும்னா அவருக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்பட்டு காமிச்ச மாதிரியும் இது பண்ண மாதிரியும் ஒரு ஊழல் பண்ணியிருக்காரு, அதை பண்ணியிருக்காருன்னு அவனாக கிளப்பி விடுவான்.
அந்த உள்நாட்டுக்குள்ளேயே கிளர்ச்சி இருக்கிற மாதிரி காம்பாங்க.
அதை எடுத்து இந்த முட்டாள் ஊடகங்கள், இப்போ நீங்கள் ராஜீவ்காந்தி காலத்துலேயும் போபாஸ் ஃபேர்ஃபேக்ஸை கிளப்பி விட்டது அவங்க தான். ராஜீவை ஒழிச்சு கட்டணும், ஸ்திரத்தன்மையான தலைவர் இருக்கக்கூடாதுன்னு. இன்றைக்கி மோடி நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இன்றைக்கி மோடியை காலி பண்ண போகிறது அவங்க தான். மீன்ஸ் அரசியலை விட்டு வெளியே அனுப்ப போகிறது அவங்க தான். ஏன்னா இப்போ மோடிக்கு எதிராக போட்டால் மோடிக்கு எதிரானவர்கள்லாம் அதை தூக்கி போடுவாங்க. ராஜீவுக்கு எதிரான அமெரிக்கன் டைமில்
அது சந்திராசாமி தானே ரோல் பண்ணாருன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அது அவன்லாம் எல்லாம் கைக்கூலி தான்.
சந்திராசாமியா
அவன்லாம் வந்து அமெரிக்காவோட சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி, மாமாஜி எல்லாருமே அவங்க கைக்கூலி தான்.
இன்னொருத்தர் ஒரு பேர், ஒன்று வச்சா சொல்லுவாங்க.
இந்த மாதிரி ஆட்களை வச்சும் மீடியா வச்சும் மிரட்டி இவன் ஒருத்தனை வந்து டிஃபேம் பண்ணுறது அவங்க தான், ஒருத்தனை தூக்கி விடுறது அவங்க தான். அந்த மாதிரி சொல்லலாம். பெண் அங்கே போய் ஏன்னா எவனும் வந்து இப்போ இங்கே பேசுகிற சங்கிகள் வந்து சென்னையை தாண்டியே போயிருக்க மாட்டான். நம்ம ஊர் சங்கி இதுவே உத்தரப்பிரதேச சங்கி அந்த ஆற்றை தாண்டி போயிருக்க மாட்டான். அவன்லாம் இஸ்ரேலை பற்றி பேசுவான். இஸ்ரேலு
அது வட இந்தியர்களுக்கு கடலே தெரியாது,
கடலே பார்க்காம செத்தவன் தான் 999 பேர். அவங்க எல்லாம் மலையே பார்த்துருக்க மாட்டான், குளிர் அனுபவிச்சிருப்பான். அதாவது அந்த மிஸ்ட்டு வந்து மலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை அவனுக்கு தெரியாது. ராஜஸ்தானில் இருக்க, ராஜஸ்தான் அபு ஹில்ஸ் இருக்குது. ஸோ சொல்கிறேன், சில இதில் வந்து தெரியாதவன்லாம் இருப்பான். ஆனால் அவன் பற்றி இதை பற்றி பேசுவான்.
அவங்க எல்லாமே பாலை தான்,
ஆமாம், பாலைவனம் அது இது அந்த மாதிரி ஆட்கள் இவங்க பற்றி இதை பற்றி பேசுவாங்க.
குறிஞ்சி முல்லையெல்லாம் தெரியாது.
இவங்களெல்லாம் தூண்டி விடுறது, ஈரான் இப்படி இருக்கும், பெண்களை கொடுமைப்படுத்துகிறாங்க. ஈரான் பெண்களை பார்த்தீங்கன்னா அதாவது பேரழகிகள்னு மெசப்பட்டோமியா, அதே மாதிரி அந்த ஈரானி, தற்போதைய ஈரான், ஈராக், இவர்கள்லாம் வந்து அந்த ரீஜனில் இருக்க பெண்கள் தான் உலகத்திலே பெரிய அழகிகள். உலகத்திலே அழகிகள் யாருன்னா ஈரான், ஈராக்கை சேர்ந்த பெண்கள். யூடியூப்பில் போய் ஈரானியன் ரூரல் ஈரான் உமன் அப்படின்னு போடுங்க. மாடு மேய்க்கிற பொண்ணும் கோழி மேய்க்கிற பொண்ணும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி அவரோட சிட்டியில் போய் டெஹ்ரானில் உள்ள வீடியோவை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட பயங்கரமாக இருக்கும்.
ஸ்டைலிஷாக இருப்பாங்க.
எல்லாரும் அப்படி உடைகள் போட்டுட்ருக்காங்க. எவன் எதுக்குறான் கமேனியை? இவங்கெல்லாம் கிளப்பி விடுறது.
அப்புறம் அந்த மீடியாக்களெல்லாம் பெண்கள் ஜேர்னலிஸ்டாக இருப்பாங்க.
கமேனி தாடி வச்சுருப்பார், தொப்பி வச்சுருப்பார், அவர் அந்த அவங்க நாட்டோடைய பாரம்பரிய உடையில் இருப்பார். ஆனால் அவங்க பிரதமர் எப்படி இருக்காருன்னு பாருங்கள், நீட்டாக ஷேவெல்லாம் பண்ணி கோட் சூட்டோடு இருப்பார். அப்போ கொடுமைப்படுத்துகிற கமேனியை கொடுமைப்படுத்துனா முதல்ல பிரதமரை தாடி வைக்க சொல்லியிருப்பார்ல, எதுக்குடா கோட் சூட் போடுற, நீ மாற்று அப்படின்னு சொல்லியிருப்பார்.
நீ அவர் ஸ்டைலாக தான் இருக்கார்.
அது அவர்களுடைய விருப்பம்ன்றது அதுலேருந்தே தெரியுது. இவங்க வெஸ்டர்ன் மீடியா வேணே கம்பெனி பேரை கெடுப்பாக இருக்கும், அங்கே ஆட்சியை கவிழ்ப்பாக இருக்கும், கைக்கூலிகளை இவரோட கைக்கூலிகளை ஒரு கைக்கூலியை உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த கைக்கூலியை தான் பிரதமர் ஆக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி அவன் இஸ்ரேல் ரெடி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, இஸ்ரேலில் தான் இருக்கான் அவன்.
ஓ, அடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பங்களாதேஷில் உருவாக்குன மாதிரி
அதே மாதிரி ஒருத்தர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவளாக வர முடியாது ஈரானில்.
இவங்க அயதுல்லா தான் தொடர்ச்சியாக அந்த குரூப் தான்.
அந்த இப்போ அவருடைய இது அந்த இதில் இருக்கக்கூடிய நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் தான் அடுத்தடுத்து வருவாங்க.
இப்போ இந்த அணுசக்தி அந்த சட்டத்தை மீறி இவங்க தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி தானே இஸ்ரேல் போகுது. இவ்வளோ நாள் தயாரிக்காம தயாரிக்கிறாங்க, இது உலகத்துக்கு ஆபத்து.
உங்கள் வீட்டில் சாம்பார் வச்சானா கறி குழம்பு வச்சா எனக்கு என்னங்க? மூணாவது வீட்டுக்காக சைவன்றதுக்காக எய்த்த தெருவில் இருக்க நீங்கள் சாம்பார் வச்சா அவனுக்கு என்ன?
உன் வீட்டுக்குள்ளே வந்து நான் எதுவும் சொல்லலையே.
வைக்கல, உன் வீட்டு பக்கத்துலேயே வைக்கல, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இப்போ நீ வந்து நாய் கறி வச்சு சாப்பிட்ற, நான் கேட்டேனா அப்படின்ற மாதிரி நீ வந்து எல்லா வித தீய சக்தியும் வச்சுக்கிட்டு இருக்க. நீ யார் என்னைய கேட்குறதுக்கு? ஈரானை கேட்குறதுக்கு இஸ்ரேல் யாருங்க? உனக்கு அவனுக்கு 2000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீ எதுக்கு அவன் என்ன வேணாலும் இருக்கும், நீ எதுக்கு கேட்குற அப்படின்றது தான் கேள்வி.
இப்போ அந்த ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து இஸ்ரேல் என்ன சொல்லுது, நாங்கள் முத நாளே அணுசக்தி கூடத்தை அடிச்சிருக்கிறோம், அதில் அவங்க ஏவுகணைகள்லாம் தீர்ந்து போச்சு, வலுவிழந்து போச்சு அப்படிங்கிறாங்களே.
அப்புறம் எப்படி தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்காங்க?
ஏவுகணை
இப்போ கல் எடுத்து எறிகிறாங்களாமா?
அங்கேருந்து ஈரான்ல இருந்து இஸ்ரேல் கிளம்பிட்டு
இருந்து கல் எடுத்து அது விழுந்து வெடிச்சு தான் இப்போ சேதம் வருது.
ஏதோ பாம்பு மாதிரிலாம் ஏவுகணை வர்றாங்க. ஏதோ
அதான் அது வந்து எப்படின்னா ஃபாட்டா 1ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது வந்து என்னென்னா அதோடைய டெக்னாலஜியை மாற்றிட்டாங்க. இப்போ அது நேராக வந்து இப்படி விழுந்துக்கிட்டு இருந்துச்சு முதல்ல, இவங்க மேலேயே தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து அந்த பக்கமாக போகிற மாதிரி போய் இப்படி சுற்றி இப்படி வந்து இப்படி சுற்றி இப்படி போய் டமால்னு விழுந்து. அதனால் குழம்பி குடிச்சவராகிருக்காங்க. இஸ்ரேல் வந்து நாசக்காடாக போய் கிடக்கு, எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஈரான் எப்படி?
உலகத்தின் பெரிய அறிவாளிகள் யூதர்கள்னு சொல்லி கிளப்பி விட்டு ரொம்ப வருஷமாக பேசிகிட்டு இருப்பாங்க
ஆமா, 10 அறிவாளிகள் உலகத்தின் எல்லாருமே யூதர்கள் தான் சொல்லுவாங்க.
யூதர்கள். அது உண்மைதான், பிஸ்னஸ் மேன் அது எது எல்லாமே ஆட்டையை போட்டு வந்தது. புரியுதா? அது ரைட்டு, அவர்கள் நல்லவர்கள் நல்லவர்கள்னு வச்சுக்கலாம். ஆனால் இப்போ எங்கே போனால் அந்த அறிவாளிலாம் இப்படி அடி வாங்குறீங்களான்ற மாதிரி எல்லாம் ஆட்டையை போட்டதா.
அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கு.
இல்லை, இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, ஈரான் அது மாதிரியான பாலைவன பிரதேசம், இது உலகத்தின் வளங்களையெல்லாம் கொள்ளையடிச்சு பல நாடுகளில் காலனி நாடுகளை வச்சு கொள்ளையடிச்ச கூட்டம் அந்த அமெரிக்கா, ஐரோப்பிய, ஈரான், இது சாரி இஸ்ரேல்.
ஈரான்
ஆனால் இந்த இஸ்ரேல் வந்து ஈரானை விட பலவீனமாக தொழில்நுட்பத்தில் இருக்கா? அப்போ அவன் எப்படி அவ்வளோ டெக்னாலஜியில் வளர்ந்தான்?
அப்படிதானே இருக்கு. பார்த்தா தெரியல. அடி வாங்குறேன், இப்படி அடி வாங்குறானே, நாய் அடி பேய் அடி. இவ்வளோ நாள் நீங்கள் அவனை பெரிய தாதான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இழுத்து போட்டு அடிக்கிற மாதிரி தனுஷ் படம் மாதிரி ஆயிடுச்சு. பெரிய தாதான்னா சாதாரண ஒரு சின்ன பையன் போய் அடி சட்டையெல்லாம் கிழிக்கும் போது எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் இவன் சின்ன பையனும் கிடையாது, அவன் தாதாவும் கிடையாது. ஈரான் வலுவான அறிவாளிகளை கொண்ட மிகப்பெரிய சிந்தனையாளர்களை கொண்ட ஒரு நாடு. புரியுது உங்களுக்கு? மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டுகளை கொண்ட ஒரு நாடு அப்படின்றதை தற்போது நிரூபிச்சிருக்காங்க. உலகம் முதல்ல நம்பலை, இப்போ நம்பி தான் ஆகணுன்ற மாதிரி வந்து இஸ்லாமிய நாடுகளிலே அறிவுசார் மக்களையும் சயின்ஸையும் நோக்கி போன ரெண்டு நாடுகள் தான் பெரிய நாடுகள். ஒன்று வந்து ஈரானு, சதாம் ஹுசேன் இருந்த ஈராக்கும் இப்போதைய ஈரானும். அவர்கள் மத ரீதியான ஆட்சியை செய்தாலும் சயின்ஸையும் உள்ளே வச்சுக்கிட்டு டெக்னாலஜியும் உள்ள ஒரு நாடு தான். எல்லா அனைத்தையும் தாங்கிய ஒரு இஸ்லாமிய நாடு தான் ஈரான். அதுக்கு இணையாக எந்த நாடுமே கிடையாது. அதை இப்போ அவர்கள் நிரூபித்து கொண்டு இருக்கிறாங்க.
ஓ, முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்ட்டுன்னு கிரிட்டிசைஸ் பண்ணாலும் சயின்ஸ் அங்கே டாப்பில் இருக்குது.
டாப்பில் இருக்கு.
ஆனால் அவன் அமெரிக்கா வந்து என்ன சொல்லுது, முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்ட்டு, இவன் இன்னும் அடிப்படைவாதியாக இருக்கிறான், பெண்களுக்கு அதை சொல்லி சொல்லி தான் உள்ளே வராங்கன்னா
அப்புறம் எப்படா அவன் எப்படா ராக்கெட்டை கண்டுபிடிச்சான், எப்படா அவனை போட்டு ஓட ஓட அடிச்சுக்கிட்டு இருக்கான், பதறி அடித்து உன் கப்பல் எடுத்துட்டான், அவனை போய் மதவாதின்ற முட்டாள்ன்ற அவனை நோக்கி எதுக்கு கப்பல் எடுத்துகிட்டு வர்ற, அந்த பயம் இருக்குல்ல உனக்கு, அவன் எப்படி வந்துச்சு அவனுக்கு? அவர்கள் இன்றைக்கி வச்சிருக்க, இன்றைக்கி வந்து வேர்ல்டில் நடந்த சண்டையிலே அதிநவீன ஆயுதத்தை யூஸ் பண்ணது ஈரான் தான். இந்த ஃபட்டா 1. இன்றைக்கி ஒரு புதிய வகை ஏவுகணை சஜில்னு சொல்லி இன்னைக்கு காலையில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அடி பட்டையை கிளப்பியிருக்காங்க. இது வந்து என்னென்னா, அந்த ஃபட்டா ஒன்றையும் அவங்களால சமாளிக்க முடியல. இது அதை விட ஒரு 10 மடங்கு சக்தி வாய்ந்தது. 2000 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடியது. நிறைய வெடிமருந்தை சுமந்து சென்று மிக அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஃபட்டா தான் இன்னைக்கு காலையில் அடி நொறுக்கியிருக்காங்க. ஸோ அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்வி.
இந்த சூப்பர் சானிக்கு அந்த ஏவுகணையை திருப்பிடக்கூடிய திறமையெல்லாம் இஸ்ரேலில் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொன்னாங்களே
அதை தான் இப்போ என்ன பண்ணேன்னா, அவங்க திருப்பி விடுற திறமையை அவனுக்கு உள்ளே சட்டை போடுற மாதிரி திருப்பி விட்டாங்க.
ஈரானு.
இப்போ அவங்க ஏவுகணையை அவங்க ஏவுகணையை மோதிக்கிறது.
Okay okay okay.
பழைய விட்டாலாச்சாரியார் படத்தில் பார்த்துருப்பீங்க, சாத்தானை ஏவி விடுவாங்க, அது போகும், இவன் ஒரு சாத்தானை ஏவி விட ரெண்டு சாத்தானும் சண்டை போடும். அந்த மாதிரி ஒரு நிலையை இன்றைக்கி நேரில் நம்ம ஏவுகணை டு ஏவுகணை பார்க்குறோம்.
அந்த மாதிரி டெக்னாலஜியாக எதிரிகளை வந்து அழிப்பதும் இல்லாமல் அவங்களையே நோக்கி அம்பை நோக்கி காலி பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி
இல்லை, இதனால் ஈரான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மண்டை காய்ச்சல் இருக்காங்க. இப்போ அமெரிக்கா உள்ளே இறங்கலைன்னா ஈரான் நான் சர்வநாசமாயிரும். இல்லைன்னா பணிஞ்சு போய் போரை நிறுத்தணும். இன்னும் 2 நாளில் அதுதான் நடக்கும். ஒன்று வந்து அமெரிக்கா உள்ளே இறங்கினோடனே ரஷ்யா உள்ளே வர வேண்டாம், நீ வரக்கூடாதுன்ட்டான். அவங்க 2 பேரும் சண்டை போட்டு எவனா ஒருத்தன் அழியட்டும் பரவாயில்ல, அது அவங்களுக்குள்ள சண்டை, நீ இறங்குனேன்னா நான் வருவேன் அப்படின்ன உடனே இப்போ அமெரிக்கா பேக் அடிக்கிறான். இப்போ அமெரிக்கா இறங்கலைன்னா இஸ்ரேல் சர்வநாசமாக போய் அடி வாங்கி இஸ்ரேல்ன்ற நாடே இல்லாமல் போகும், பெருத்த சேதத்துக்கு போயிடும். ஸோ அப்படி இருக்கிறனால இப்போ அமெரிக்கா என்ன trump என்ன பண்ணுவான்னு பாருங்க, 2 நாளில் 2 பேரும் போகிறேன்னு எடுத்துங்க, நான் வேண்டுகோள் விடுறேன் அப்படின்னோடனே இஸ்ரேலில் சரி அமெரிக்கா சொல்கிறதுனால ஏற்றுக்கிறேன்ற மாதிரி இறங்கி வந்தோடனே அப்புறம் ஈரான்ட்ட சொல்ல நீங்கள் நிறுத்துங்க, அவனே சொல்லிட்டேன்ல அப்படின்னே போர் நின்று போயிடும். இது ஒரு டெக்னிக் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க பண்ண டெக்னிக் என்னென்னா கமேனியை கொல்றது, கொன்னுட்டு அங்கே வந்து வேறு ஆட்சியை நிறுவுறது. அது ஒரு மண்ணாங்கட்டியும் பிடுங்க முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. அவன் ரஷ்யா உள்ளவர் வேண்டாம், வடகொரியாவும் உள்ளவர் வேண்டாம். இப்போ அமெரிக்கா பேக் அடித்து போய் நிற்கிறான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஒன்று அவரை கொல்ல முடியாது, அவரை தாக்குன அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு குண்டை தூக்கி இஸ்ரேலை போட்டு அழிச்சு போடுவாங்க. இன்றைக்கி ஃபட்டா ஆரம்பிச்சிட்டாங்க. சாரி, இப்போ இந்த செஜில் இது அடுத்து தொடர்ந்து விட்டாங்கன்னா இப்போ இந்த நாடு பீர் ஷிபான்ற ஒரு சிட்டியை தான் இன்றைக்கி அட்டாக் பண்ணிருக்காங்க.
போச்சுன்னா இஸ்ரேல் டோட்டல் டேமேஜ்.
இப்படி 3வது சிட்டி இது. இப்போ சென்னை மட்டும் இல்லாமல் ஆமாம்
Tel Aviv அந்த போர்ட் சிட்டி இப்போ இது இது
3வது நகரம் அடித்தேன்னா அவனோட பொருளாதாரமே டோட்டலாக இப்போயே நாசம்தான். அவனோட ஆயுதங்களும் தீர்ந்து போச்சு, பொருளாதாரம் தெரியாமல் சிரிச்சுட்டே இருக்கான், பல குத்துக்களை வாங்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான்.
வெளியே உள்ள அடி வாங்கிட்டு வெளியே விவேக் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்படி நின்றுக்கிட்டு.
ஏன்னா முடிஞ்சிடக்கூடாதுன்றக்கா அப்போ அமெரிக்கா உள்ளே வரான் இவனை காப்பாற்றுறதுக்கு. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது.
இல்லை அதான் இப்போ ஈரான் இஸ்ரேல் குறித்து உருவாக்கப்பட்ட பிம்பங்கள் எல்லாம் மேற்கத்திய ஊடகங்கள் திட்டமிட்டு இவன் பலசாலி
உருவாக்குனது பூரா அவன் மிசைலை போட்டு உடச்சிட்டாங்க.
உடைச்சு ஏவுகணையில் அனுப்பி பாம்பு வடிவில் அது வடிவில் ஃபட்டா இட்டான்னு போட்டு காலி பண்ணிட்டாங்க. இது ஈரான் வெர்சஸ் இஸ்ரேலில் நம்ம அறிய வேண்டிய உண்மைகள் அப்படிங்கிறத நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக பல்வேறு விஷயங்கள் ஈரான் தொடர்பான இஸ்ரேல் தொடர்பான இந்த அரசியலை எப்படி பார்க்கணும், மதமாக பார்க்கணுமா, அதிகாரமாக பார்க்கணுமா, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இதை எப்படி உலக நாடுகளை அணுகிருக்கு, அணுகும், எப்படி போகும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ஹைப்பர் லோக்கல்லேருந்து இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸை அணுகக்கூடியவராகவும் ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் எடுத்து வச்சிங்க.
நன்றி, வணக்கம்.